Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 12-13 வசனங்கள். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல ஆரம்பிக்கிறார். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின நிருபத்தில் இப்படியாக நாம் வாசிக்கிறதை பார்க்கிறோம். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல். உலகத்தில் அநேக விதமான ஆவிகள் இருக்குது. மாமிச பிரகாரம் கிரியை செய்கிற ஆவிகள், சுயநல ஆவிகள், இது சத்துருக்களோட ஆவிகள், ராங் ஸ்பிரிட், தேவனுக்கு விரோதமாக எதிராக செயல்படுகிற ஆவிகள், அநேக ஆவிகள் உண்டு. அப்போ நாங்களும் உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம் என்று வாசிக்கிறோம். தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவிதான் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வாசம் செய்கிறார். எப்போது பரிசுத்த ஆவி நமக்குள்ளே வாசம் செய்வார்? நாம் எங்கோ பிறந்து எங்கோ வாழ்ந்து ஏதோ ஒரு ஜெனரேஷனில் எப்படியோ ஒரு புற மதத்திலே புற ஜாதியிலே நாம் இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை தேடி வந்து தொட்டு வேர் பிரித்து அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை நமக்காக சிந்தி அவருடைய பிள்ளையாய் மாற்றி நாம் அவருடைய அன்பை ருசிக்கும்போது, இருதயத்திலே அவருக்கு இடம் கொடுக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது தேவனால் நமக்கு அந்த அந்த கிருபை கிடைக்குது. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அப்போ தேவனை இன்னும் அறிய வேண்டும், இன்னும் அவரிடத்தில் கிட்டி சேர வேண்டும், இன்னும் தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும், தேவனுடைய இருதயத்தின் ஏக்கத்தை உணர்ந்தவர்களாக நாம் தேவனுடைய பாரத்தை நாம் சுமக்க வேண்டுங்கிற ஆசை, விருப்பம், எண்ணம் நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் உருவாக்குகிறார், உண்டாக்குகிறார். அப்போ நாங்களும் உலகத்தின் ஆவியை பெறாமல் எப்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறாரோ, நாம் உலகத்தின் ஆவியை ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை, நம்மளுடைய இருதயத்துக்கு இடம் கொடுப்பதில்லை. அப்போ தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு, அப்போ தேவனால், தேவன் மூலமாக நமக்கு அருளப்பட்டது எது? தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம் என்று பரிசுத்த ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம்.
அப்போ அவைகளை நாங்கள் மனுஷன் ஞானம் போதிக்கிற வார்த்தைகளால் பேசாமல், அப்போ மனுஷன் சாதாரணமாக மனுக்குலம் ஏதோ வந்தது வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறது அப்படி கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தப்படுகிற வார்த்தைகள் மாத்திரமே நாம் பேசுகிற விதமாக அவைகளை நாங்கள் மனுஷன் ஞானம், மனுஷனுக்குள்ள அறிவு, மனுஷனுக்குள்ள சிந்தையில் இருக்கிற அந்த ஞானத்தின்படி அவர் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம் என்று வாசிக்கிறோம். ஆம், உண்மைதான். நாம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பரிசுத்த ஆவி அவர் டீச் பண்ணுறாரு, கைட் பண்ணுறாரு. இப்படி பேசணும், இப்படி பேசக்கூடாது, இந்த மாதிரி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது. அப்போ அவர் சொல்கிற கைடன்ஸில் நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது, நம்மளே முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது ஆவியானவர் முற்றிலுமாக நம்மளை ஆளுகை கொண்டு நடத்துகிறார். அப்போ ஆவியானவர் நம்மளை கரெக்டான பாதையில் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவர் போதிக்கிற வார்த்தைகள் என்ன வார்த்தைகளோ அதை மாத்திரம் நாம் பேசும்படியாகவும், நாம் ஆவிக்குரியவர்களாக நாம் இருக்கும்போது ஆவிக்குரியவர்களோடு தான் எப்போது கனெக்ஷன், ஐக்கியம், அந்த ஈடுபாடு, அந்த ஒரு யூனிட்டி அது ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்கிறார். அப்போ ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களோடு தான் சம்மந்தப்படுத்தி பேசுகிறார். உலகத்துக்கும் ஆவிக்குரிய ஜீவிதத்துக்கும் சம்மந்தம் ஏது? இருளுக்கும் ஒளிக்கும் சம்மந்தம் ஏது? பாவத்துக்கும் பரிசுத்தத்துக்கும் சம்மந்தம் ஏது? சம்மந்தம் கிடையாது. அப்போ ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களோடு தான் சம்மந்தப்படுத்தி பரிசுத்தாவினர் நமக்கு விளக்கப்படுத்துகிறார், நமக்கு காண்பித்து கொடுக்கிறார், நம்மளை தெளிவுபடுத்துகிறார், நம்மளை கைட் பண்ணி நடத்துகிறார். அல்லேலூயா. அதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, உங்களோடும் என்னோடும் தான் ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டிருக்கிறோம். எப்போது ஆண்டவருக்கு இருதயத்தில் இடம் கொடுத்தோமோ பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடையே தங்கியிருக்க ஆரம்பித்து விடுகிறார். கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கை நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அனுதினமும் தேவனை பற்றி அநேக காரியங்கள் சிந்திக்கும்படியாக, தேவனுக்கு அடுத்த காரியங்களை யோசிக்கும்படியாக, தேவன்கிட்ட இன்னும் கிட்டி சேர வேண்டும், இன்னும் கிட்டி சேர வேண்டும் என்ற அந்த வாஞ்சை, விருப்பம், ஏக்கம் நமக்குள்ளே உருவாக்குகிறார். நாம் அடிக்கடி ஜெபிக்கவும், வேதத்தை வாசிக்கவும், தியானிக்கவும், அந்த வாசித்த வேத வசனப்படி நடக்கவும் நம்மளுக்கு ஒரு கீழ்ப்படிதல் உள்ள தன்மையை தந்து நம்மளுடைய சுபாவத்தையே ஆவியானவர் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஆவியினால் பிறக்கப்பட்டவர்கள், ஆவிக்குரிய கிரியைகளை செய்யும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
இந்த வசனத்தின் மூலம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா? ஆவியான நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆண்டவரே, நீர் எனக்குள்ளே வாசம் செய்கிறீர், எனக்கு என்னோட ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, உம்மை போல என்னை மாற்றுங்கப்பா என்று சொல்லி முழுவதுமாக அர்ப்பணித்து ஒரு புதிய நாளைக்குள் நம்மளை நடத்தி கொண்டு வந்த தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகமானவரை துதிக்கிறோம், ஆதி அந்தமானவரை உம்மை துதிக்கிறோம், சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாளாக்காமல் தலைக்குறையை உம்மை துதிக்கிறோம், கீழாக்காமல் மேலாக்குவரே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா. அப்பா நன்றி தகப்பனே. அப்பா இந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே 11வது மாதத்தின் 23ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா இந்த நாளைக்கு கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்து மூலம் எங்களோடு பேசுகிறீர் ஆண்டவரே. ஆவிக்குரியகளை ஆவிக்குரியகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு அனுதினமும் எங்களை போதித்து நீங்கள் வழி நடத்துகிறீர், எங்களை கைட் பண்ணுகிறீர், எங்களை சீர்படுத்துகிறீர், ஸ்திரப்படுத்துகிறீர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெள்ளியை புடமிட்டு புடமிட்டு பொன்னாய் விளங்க செய்கிற தேவனே அப்பா, ஒவ்வொரு நாளும் கொடுத்த பாடுகளுக்கா நன்றி, உபத்திரங்களுக்கா நன்றி, எல்லா நெருக்கங்கள் ஆண்டவரே அப்பா, எல்லா இடர்பாடுகளுக்கா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ன வந்தாலும் உம்முடைய நாம மகிமைக்காக நாங்கள் ஆண்டவரே நிற்கும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். நாமத்தை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்த இருக்க ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீங்கள் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. நீர் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துக்கிற மீதாயிரம் பொழுதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமை எல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.